நாங்க எதிர்பார்க்கவே இல்லை அவங்க கூப்பிட்டு வரமாட்டோம் சொல்லி.
அனைத்து உறவுகளுக்குமே வந்து கிருஷ்ணா மாமா வந்து அவ்வளவு பெரிய சந்தோஷமா இருக்கு. நான் எத்தனை நேரம் வந்து சொல்லி எல்லாரையுமே வந்து செஞ்சாச்சும் உங்களுக்கு வந்து பெரிய வந்து யாராச்சும் ஒரு ஆள் இருந்தாலும் கால் பண்ணி. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் விஷயம்
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா சொன்னா வழமை போல வந்துட்டு எங்கன்ற வீட்டு விராந்திலாம் இருக்கோம். என்ன உண்மைக்கு வந்துட்டு இப்பதான் வந்துட்டு நானுமே வந்துட்டு கோர்ட்ஸுக்கு போயிட்டு வந்து வந்தேன். நான் உண்மைக்கு வந்துட்டு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். முன்றைய நாள் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்போட இருப்பினும் என்ன மாதிரி செய்திகள் அதையெல்லாம் அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு எதிர்பார்ப்போட இருப்பினும் உண்மைக்கு வந்துட்டு இன்றைக்கு எங்கன்ற கிருஷ்ணா மாமா அவர்கிட்ட வந்துட்டு வழக்கு என்ன
என்ன எல்லாம் கொடுத்தாச்சு போதும்.
ஓ இன்றைக்கு தான் வந்துட்டு வழக்கு. அதனால வந்துட்டு நாங்க வந்துட்டு இப்பதான் வந்துட்டு போய் காலமா வந்துட்டு போனாங்க. 8 மணி அப்படி போனாங்க. இப்ப நேரம் சரியா வந்துட்டு 3 மணி ஆகுது. இப்பதான் வந்துட்டு வந்து நாங்கள் வந்து எத்தனையோ உறவுகள் வந்துட்டு எதிர்பார்த்து கொண்டிருப்பினோம். கிருஷ்ணாக்கு என்ன மாதிரி பிணை கொடுத்ததோ கொடுக்கலையோ என்ன மாதிரி தான் வந்து யோசிச்சு கொண்டிருப்பினோம். உண்மைக்கு வந்துட்டு கிருஷ்ணா மாமா உட்பட வந்துட்டு 3 பேர் எல்லாரையுமே வந்துட்டு விடுதலை செஞ்சாச்சு. உங்களுக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷம். என்ன எப்படி இருக்கு அம்மாக்கு மன நிலையில?
நல்ல தான் இருக்கு இப்போ.
நல்ல மாதிரி இருக்கு அம்மாக்கு.
நல்ல சந்தோஷமா கிடக்கு.
நல்ல சந்தோஷம்.
எவ்வளோ நாள் எதிர்பார்ப்பு, இன்னைக்கு எவ்வளோ நாளாக வரும் வரும் எதிர்பார்த்து கொண்டு வந்த நாங்கள் இன்றைக்கு வந்து விட்டாச்சாமன்னு சொல்லவே அது பெரிய ஒரு சந்தோஷம்தான்.
நல்ல மாதிரி மாமாண்ட முகமும் நல்லா செந்தளிக்கணும்.
என்னது?
விட்டாச்சாமன்னு சொன்ன பெரிய சந்தோஷம்.
ஓ உண்மைக்கு வந்து விட்டாச்சுன்னொன்னே பெரிய சந்தோஷம். உண்மைக்கு செல்லக்கிளியை பார்த்தாங்க வந்துட்டு வீட்டையே இருந்து வந்து யோசிச்சு கொண்டிருப்பாரு. என்ன சில டைம்ல வந்துட்டு அழுது கொண்டிருப்பார். அப்படியான ஒரு இதைத்தான் வந்துட்டு அவர் வந்துட்டு யோசிச்சு கொண்டிருந்தாங்க. தன்னை பிள்ளை வந்துட்டு இவ்வளவு நாளா இருக்கு, ஒரு 45 நாள் ஆகுது நம்ம.
அங்கெல்லாம் கண்கள்ல சும்மா என்ன செய்யற காட்டி கொடுக்காம யோசிச்சுட்டு இருக்காத மாமான்னு சொல்லி சொன்னா இருக்கும். இந்த காலம் நல்ல பெரிய ஒரு சந்தோஷத்தோட
ஓ கண்டிப்பா பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு எங்களுக்குமே. என்னன்னு சொன்னா என்னன்னு சொல்ற வசந்தா சொன்னதான் சொல்லுவாங்க, ஒரு புதுசா வந்துட்டு எங்களுக்கு ஒரு புது குழந்தை பிறந்த மாதிரி தான் வந்துட்டு அவலத்துல வந்துட்டு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு. ஏன்டா 45
என்ன நாங்க எதிர்பார்க்கவே இல்லை அவங்க கூப்பிட்டு வருமான்னு சொல்லி வந்து முன்னைக்கு இவ்வளோ தூரம் அனுபவிச்சுட்டு அந்த வந்ததுக்கு பெரிய கடவுளுக்கு தான் நன்றி சொல்லு.
அதுதான் என்னன்னு சொன்னா உண்மைக்கு வந்துட்டு நாங்க கனவுகளோட நினைக்கல எங்களுக்கு கிருஷ்ணா இப்படி எல்லாம் நடக்கும் என்ன அவ்வளோத்துல வந்துட்டு அவர் அப்படி இருந்தவர்.
என்ன
ஆனா வந்து இப்படி எல்லாம் வந்துட்டு போலீஸ் வரைக்குமே வந்துட்டு போவோம்னு சொல்லி ஒருத்தர் வந்து எதிர்பார்க்கல. என்னவோ வந்துட்டு எல்லாத்தையுமே வந்து பழகி கொள்ள தானே வேணுமே நம்ம.
என்ன தான் இருந்தாலும் சரி அவனுக்கு அப்படி இருக்கணும்னு ஒரு பலன்களோட இருந்து வெளியால வந்ததே பெரிய
அதான்
உண்மைக்கு வந்து பெரிய சந்தோஷமா இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் கூட வந்துட்டு அந்த வீடியோ வந்துட்டு விரும்பி பார்க்குற உறவுகள் எல்லாருமே வந்துட்டு சரியான முறைக்குமே யோசிப்பினோம்.
சந்தோஷம்.
எங்களோட வந்துட்டு கோல் எடுத்து கதைக்கவே கூட வந்துட்டு ஓ எங்களோட கோல் எடுத்து கதை கேட்க கூட வந்துட்டு இத்தனை உறவுகள் வந்துட்டு எங்களுக்கு அழுவி நம்ம கிருஷ்ணா அவ்வளவு உதவி செஞ்சது.
எத்தனை பேர் எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்க எனக்கெல்லாம்
ஆனா இப்படி இல்லாம கிருஷ்ணா உள்ள இருக்க எங்களுக்கு பெருசா பெரிய கவலையா இருக்குது. மற்ற சில சில உறவுகள் சொல்லிச்சுன்னா கிருஷ்ணா காண்டி தம்பி தான் அங்க விரதம் இருக்கிறேன், மற்ற வந்துட்டு வழிபாடு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி எத்தனையோ உறவுகள் வந்து சொல்லிச்சுன்னா அதெல்லாம் கேட்க பெரிய ஒரு சந்தோஷம். அனைத்து உறவுகளுக்குமே வந்து கிருஷ்ணா மாமா வந்துட்டார் என்று நான் தெரிவிக்கணுமெண்டாக்காக நான் அங்கேருந்து வந்து ஓடி வந்தேன். உண்மைக்கு வந்துட்டு காலம் 8 மணிக்கு போனாங்க. இப்ப நேரம் சரியா வந்துட்டு ஒரு 3 மணி 4 மணி ஆகுதுன்னு.
விடாது நாங்கள் நீச்சல் ஆரம்பிச்சிருப்போம்.
அதானே விடாட்டி வந்து ஏற்கனவே தெரியும்.
விடாது
நான் எல்லாருமே வந்துட்டு அந்த யூடியூப்லயும் சரிதான், மற்ற வந்து ஃபேஸ்புக்லயும் சரிதான், சில சில போஸ்ட்களை போட்டு அவர் வரையில அவர் கேட்டு அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு கதைக்கிற வேணும். ஆனா இப்ப வந்துட்டு ஒரு அக்காவுமே வந்து சொல்லியிருந்தோம்.
இன்னைக்கு நாங்கள் ஒன்றும் பார்க்கல, அப்படி வேற இல்லை.
அப்ப வந்து கதை கேட்கல என்னண்டா, தம்பி என்ன தம்பி கிருஷ்ணா விட்டாச்சோ, டிக்டாக்ல உள்ள பார்த்தேன் கிருஷ்ணா 3 மாதம் திருப்பி போட்டாச்சான்னு
ஓ ஓ அது
திருப்பி போட்டிருந்தாங்க, எனக்கு சொன்னவா.
ஓ 3 மாதம் போட்டாச்சோன்னு வந்துட்டு சொல்லி நான் தம்பி என்ன மாதிரி உண்மையோன்னு சொல்ல நான் உடனே வந்துட்டு எடுத்து சொன்னான், அக்கா அப்படி ஒண்ணுமே இல்லை, எல்லாமே வந்து ஃபேக் நியூஸ் அக்கா, இது வந்துட்டு உண்மையானது. அவர் வந்து வெளியில வந்துட்டு நமக்கு வந்துட்டு அவர்கிட்ட பறிக்கப்பட்ட அந்த கார்கள் மற்ற வந்துட்டு போன் எல்லாமே வந்து கொடுத்து தான் விட்டது. அங்க நிக்கவே வந்து ஒரு பெரிய சந்தோஷமா இருந்தானே, ஆள் எல்லாம் பிடிச்சி என்னன்னு சொல்ற, எப்ப வெளியால வருவார் நான் பார்ப்பேன் அப்படின்ற ஒரு நிலைமையில இருந்தேன். நான் என்ன சொன்னா வளமையா வந்துட்டு நாங்கள் எல்லாம் வந்து பார்க்க போறது கோர்ட்ஸ்ல அந்த ஜெயில இருக்கைக்கெல்லாம் வந்துட்டு பார்க்க போறது போனா வந்துட்டு ஒரு மன நிம்மதியோட வந்துட்டு வாரு என்ன சொன்னா அவ்வளோ அதுல வந்து பெரிய ஒரு கவலையா இருக்கு.
இப்போ வீட்டு வந்துருக்கு, வீட்டு வந்துருக்கு.
வீட்டை வந்துட்டுனா அப்ப வந்துட்டு வர்றதுக்கு வந்துட்டு நாங்க பெரிய ஒரு கவலையோட வாரினாங்க. என்னன்னு சொன்னா அப்படியான நிலைமையில அவர் இருக்கைக்குள்ள வந்துட்டு எப்படி இங்க இருந்தவர், ஆனா அங்க இருக்கைக்குள்ள அதை பார்க்கல வந்துட்டு பெரிய ஒரு கவலையா இருக்கும். அதால வந்து நாங்கள் அதை வந்துட்டு அங்க வரைக்கும் ஒரு அழுகையோட வந்து வாரது. ஏனென்றா அவ்வளோத்துல வந்து நாங்கள் அப்படி அவரை பார்க்கல, ஒரு சரி சிரிச்ச முகத்தோட வந்து இந்த வீடு பரண அப்படியான ஒரு ஆள் வந்துட்டு இன்றைக்கு ஒரு 45 நாளைக்கு புறம் வந்துட்டு வந்திருக்காரு. இன்றைக்குல இந்த இடத்துக்கே வந்துட்டு எங்க ஃபேமிலில இருந்து எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய சந்தோஷம்.
பெரிய ஒரு சந்தோஷம்
என்ன மிகவும் செல்ல கிளியப்ப எல்லாமே வந்துட்டு அங்க இருந்து இங்கே ஓடி வந்து அம்மா தேடி சொன்னா வழி விட்டாச்சா, வழி அம்பியாக்களை விட்டாச்சா, அம்மா பிணையெல்லாம் அவர் உட்பட வந்து கவிதா சன்னா மற்ற வந்து ஜாது எல்லாருமே வந்து விட்டுனா அவங்களையுமே வந்துட்டு பார்க்க பெரிய ஒரு சந்தோஷமா போயிட்டு எல்லாருமே காட்டி பிடிச்சு எல்லாருமே வந்துட்டு நின்றுட்டு வந்தாங்க.
என்ன அதுகளுக்கு அந்த அம்மாக்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அங்கே இருந்து அதில் ஒவ்வொரு எதிர்பார்ப்பும் வந்து
ஓ உண்மைக்கு வந்துட்டு ஜாதுவாக்கள் மற்ற அந்த அக்கினி அண்ணா அக்கினி மற்ற வந்துட்டு கவிதாஸ் அண்ணா எல்லாருமே வந்துட்டு அங்கேயே இருந்தாங்க. எங்க அம்மாக்கள் வந்து மட்டக்களப்புல இருந்தால் வாரத ஒவ்வொரு வழக்குமே வந்துட்டு வந்து வந்து போவினோம். வந்து அதெல்லாமே வந்து பெரிய ஒரு கவலையா இருக்கும். எதிர்பார்ப்போட வரைவினம்.
என்ன
இன்றைக்கு வந்துட்டு எங்க மகனை வந்துட்டு விடுவினம், அதோட வந்து கிருஷ்ணாக்கள் எல்லாரையுமே வந்து விடுவினம் என்ற ஒரு நோக்கத்தெல்லாம் வந்துட்டு வாரது. வந்துட்டு திரும்பி போவைக்குள்ள வந்துட்டு என்ன சொல்ற விடமாட்டம் போன முறை வழக்கு எல்லாம் விடமாட்டேன் எல்லாரும் வந்து அழுது புலம்பி கொண்டாம வந்து போவினம். என்ன பிள்ளை வந்துட்டு அப்படி இப்படின்னு சொல்லி அழுது கொண்டா போயிடும். ஆனா இன்றைக்கு வந்துட்டு அப்படி ஒரு பெரிய சந்தோஷம்.
பின்ன கவலை தான். ரெண்டு கவலை எவ்வளவு சந்தோஷம்.
இன்றைக்கு எங்க இடத்துல பெரிய ஒரு கல்யாணம் விழான்னு சொல்லலாம். கல்யாண விழா வந்துட்டு போதும் அவ்வளோத்துல பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு எல்லாருக்குமே. நாங்க நினைச்சு பார்க்காத அளவு வந்து விட்டு நாங்க ஒரு வந்து பயந்தோம். நான் போனோம் ஒவ்வொரு முறையுமே வந்துட்டு போய்க்கல வழக்குன்னு போய்க்க பயந்து நான் போற கடவுளே இந்த முறை வந்துட்டு எங்களுக்கு கிருஷ்ணா மாமா விட்டுருவோம், அப்படி எங்க அக்கியாக்கள் எல்லாரையும் விட்டுருவோம், எல்லாருமே வந்து இதை விட்டு வழியாக வந்துருவோம்னு நினைச்சோம்னா போறோம் நாங்கள். ஆனா வந்துட்டு அப்படி ஒண்ணுமே வந்துட்டு நடக்கல, ஏமாற்றத்தோட வந்து திரும்பி திரும்பி வரனாங்க. இந்த முறை வந்துட்டு அனைத்து உறவுல தான் சொல்லுவாங்க. இந்த ஒரு வீடியோ பார்க்க உறவுகள் வந்து அதில் நேசிச்சு பார்க்குற உறவுகள் தான் வந்துட்டு எல்லாட்டும் ஒரு வேண்டுதல் தான் இன்றைக்கு வந்துட்டு அதை வழியில விட்டுருக்குன்னு சொல்லாம.
உண்மைதான். அதை சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. யார் எடுத்தா என்ன, யார் கதைச்சா என்ன, எப்போ வரும் எப்போ வரணும், இதுக்குள்ள வரணும், நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம் என்று சொல்லி எல்லாம் ஒரே இதாக தான் கழிச்சு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அதோட நிறைய பேர் எடுத்து எடுத்து கேட்டுட்டு நான் கேட்ட பதில் போட்டு கிடந்தார்.
ஓ ம் வந்துட்டு உண்மைக்கு வந்துட்டு எத்தனை உறவுகள் வந்துட்டு இப்ப கூட வந்துட்டு வாட்ஸ்அப்ல சரிதான் இதுலயுமே வந்துட்டு மெசேஜ் பண்ணி கொண்டிருக்கிறேன், தம்பி என்ன மாதிரி போச்சு என்ன மாதிரி போச்சு. நான் சொன்னோன்னு வந்துட்டு எவ்வளவு சந்தோஷப்படினவனே.
என்ன பொறுத்தவரை நான் சொல்றேன், எங்களோட வீட்டுக்காரருக்கு சொல்லாட்டாலும் அந்த உறவுகளுக்கு தான் நீ அங்கிருந்து எடுத்து சொல்லுங்க.
கண்டிப்பா நான் இந்த வாட்ஸ்அப் அந்த போன் வந்து உள்ள போய்க்கு நாங்கள் கொண்டு போயிடலாம், அதை ஓப்பன் பண்ணி தான் வந்து போகலாம். அப்போ போன அப்போ நான் ஒன் பண்ணணும் அந்த டைம் வந்து வந்த மெசேஜ் எல்லாத்துக்குமே வந்து நான் ரிப்ளை பண்ணி நான் இப்படி வந்துட்டு வந்துட்டார் வந்துட்டார் வந்துட்டாருன்ட்டு எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சிட்டு உங்களுக்கு வந்துட்டு இன்றைக்கு என்னால கதைக்கே இல்லாம கிடக்கணும். அவ்வளோத்துல ஒரு சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கிறாங்க.
அம்மம்மாவுக்கு வந்து இங்க சொன்ன நான் கத்தி கொண்டு வந்து ஓடி வந்தேன். அண்ணே அம்மம்மா அதை விட்டாச்சுன்னு வா நாங்கள் போய் பார்ப்போம்ட்டு அம்மம்மா அழைத்து வாங்கிட்டு அடே வாடா போவோம்னு சொல்லி அப்ப நாங்கள் அந்த உறவுக்கு நாங்கள் பகிர்ந்து கொண்டுட்டு அப்படியே போக முடியும். இப்போ அம்மம்மா அவங்க கூட்டிட்டு நாங்கள் போக போறோம். என்ன நம்ம வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு சர்வக்கோட நிக்கணும். நாங்க என்ன தான் வந்துட்டு போக போறோம். போய் என்ன மாதிரி எல்லாமேன்னு சொல்லி தான் பார்க்க போறோம். உங்களுக்கு வந்துட்டு எல்லா உறவுகளுக்குமே வந்து நன்றி அந்த இடத்துல சொல்லணும். எத்தனை உறவுகள் வந்துட்டு எங்களோடய எடுத்து கதை கேட்கல. தம்பி கிருஷ்ணாப்பா அவங்க எத்தனை பேருக்கு வந்து உதவி செஞ்சது. அந்த தம்பிக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துட்டு நாங்கள் வந்துட்டு கடவுளை பிரார்த்திச்சுக்கிறோம். தம்பி அவரை கொண்டுமே ஆகாது. அவர் வந்துட்டு ம்
நேற்று எல்லாரும் சொன்னது, நாங்கள் எல்லாரும் ப்ரே பண்ணுவோம், கிருஷ்ணா வெளியில வரும் பாருங்க.
ம்
எல்லாருமே என்ன சொல்றது, ஒருவருமே இன்றைக்கு வராது நாளைக்கு வராதுன்னு சொல்ற எல்லாருமே ஒவ்வொரு ஒவ்வொரு வழக்கு தவணையும் பெருக்க இன்றைக்கு வரும் முதல் நேரத்தே சொல்லிடலாம்.
ம் உண்மைக்கு வந்து என்ன சொல்ற, அவர் உள்ள போன நாள்ல இருந்து எங்க 9ஆம் தேதி போயிருக்கிறேன். என்னம்மா பங்குனி மாதம் 9ஆம் தேதிக்கு முன்னம் தான் போனவர். அந்த நாள்ல இருந்து ஒவ்வொரு நாளும் எங்க உறவுல வீடியோ பார்க்குற உறவுல வந்து யாராச்சும் ஒரு ஆள் இருந்தாலும் கால் பண்ணி சுவாமி தம்பி கிருஷ்ணாவை போய் பார்க்க போனீங்களோ தம்பி, என்ன மாதிரி இருக்கிற தம்பி, என்ன செய்கிறார், என்ன கவலைப்படுறாரோ என்று சொல்லி எல்லாம் வந்து கேட்பேன். கேட்க கேட்க நான் யோசிக்கிறேன், எங்களை ஒரு சொந்தக்காரன் மாதிரி தான் வந்து இருக்கிற பார்க்கணும். எங்களை ஒரு சொந்த பந்தம் மாதிரி வந்துட்டு இவ்வளவு தூரம் வந்து நேசிச்சு பார்க்கணும். உண்மைக்கு வந்துட்டு ஒரு நாள் கூட வந்து மிஸ் பண்ணாம வந்து கேட்பினோம். இன்றைக்குமே வந்து வழக்கு தவணைன்னு சொன்னா வழக்கு தவணை முதல் நாள் தம்பி சொல்லி எடுத்து சொல்லி, தம்பி நீங்க வந்துட்டு போறீங்க, எங்களையும் ஒரு உறவா மதிச்சு நீங்க வந்துட்டு என்ன மாதிரி எடுத்து உடனே வந்து தகவல் தாங்கணும்னு சொல்லுவீங்கன்னா எத்தனையோ பேர் வந்து ஆதரவா வந்து வீடியோ எல்லாம் போட்டிருக்கேன். கிருஷ்ணா அண்ணா நல்லவர் நல்லவர்னு சொல்லி எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய நன்றி.
பெரிய நன்றி உண்மையா.
என்ன அப்ப இப்ப நாங்களுமே வந்து அம்மா கூட்டிட்டு போறோம். அனைத்து உறவுகளுக்குமே நன்றி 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 தான் சொல்லணும் வந்து தோணி கொண்டிருக்கு.
இதை விட வேற என்ன சொல்றது?
மிகவும் பெரிய சந்தோஷமா இருக்கு. நாங்களுமே வந்து வீடியோ முடிக்க போறோம். இந்த வீடியோ வந்து எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்ற வந்து செல்லக்கிளி எப்பவுமே வந்துட்டு எல்லாருக்கும் இவ்வளவு நாளா வந்து வெளியில வந்துட்டு வழுக்கிறது இல்லை. பெருசா வந்து வெளியில வந்து போக மாட்டேன், புது உடுப்பு போட மாட்டேன். இன்றைக்கு வந்துட்டு மாமா விட்டாச்சேன்னு சொன்னோன்னே சுமன் மாமா, ஓ சுமன் மாமாவோட வந்துட்டு
ஆளுக்கு எங்களோட சந்தோஷம்.
சாப்பிட்றாங்க கூட செய்வோண்டா தான் போனான்.
சரி இன்றைக்கு ஃபுல்லா சாப்பிட இல்லை ஆள் அப்படி வந்துட்டு தெரியுது. அப்போ இன்றைக்கு வந்துட்டு சுமன் மாமா சொன்ன கையோட வந்துட்டு ஆள் போட்டுது என்ன
அன்றைக்கு ஆஸ்பத்திரியில இருந்து ஆப்ரேஷன் செய்துட்டு வரைக்கும் அவன் உண்மையிலேயே சந்தோஷப்பட்டவன். அப்பா இதுக்குள்ள எல்லாரும் அதே மாதிரி தான் இன்றைக்கு மாமா பறந்த பறப்பு கிளி பறந்து போச்சு.
அம்மைக்கு வந்துட்டு உடனே வந்து விட்டகாய் தெரிஞ்ச ஆயோட சுமன் மாமாவோட வந்துட்டு கோட்ஸுக்கு வந்துட்டு வந்து கட்டி பிடிச்சி அழுது பெரிய ஒரு சந்தோஷம். அவங்களுக்குமே வந்து இவ்வளவு கவலையா இருக்கும், தன்னை பிள்ளை வந்துட்டு இவ்வளவு தூரம் போகணும்னு சொல்லி அவர்கிட்ட எதிர்பார்த்துக்க மாட்டீங்க.
அந்த அளவை விட அப்படி இல்லை, அவன் பாசம்.
உங்களுக்கு வந்து கடைசி பிள்ளை தானே, எல்லாருமே பாசம் தான்.
என்ன
ஆனா இன்றைக்கு வந்துட்டு எங்க அத்தியாக்கள் இருந்து எல்லாருமே இல்ல சகல உறவுகளுமே வந்துட்டு அங்க நின்றது பெரிய ஒரு சந்தோஷமா போயிட்டு எங்களுக்கு. நாங்க நினைச்சு கூட பார்க்கல, ஒரு திருவிழா மாதிரி தான் வந்து இருந்தது அது வந்தது.
சரி.
அப்படி வந்து பெரிய சந்தோஷம். நாங்களுமே வந்து வீடியோ முடிச்சு கொள்வோம். இந்த வீடியோ வந்து அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுவோம். அங்கேயுமே எடுத்த வீடியோ இருந்தால் நாங்கள் ஆட் பண்ணி விடுவோம். அதே போல நீங்க பாருங்க. ஓகே, நாங்களுமே வந்து வீடியோ முடிச்சு கொள்வோம். இந்த வீடியோ வந்துட்டு அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனல்காரன் ஃபர்ஸ்ட் டைம் இருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் கிளிக் பண்ண சொன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். உண்மைக்கு வந்துட்டு நான் இதுல என்ன சொல்ல விரும்புறேன்டா, எல்லாரையுமே வந்து நம்ப கூடாது. எங்களை நாங்களே வந்து நம்பணும். அப்படின்னு தான் நான் சொல்ல வேண்டியது. என்னன்னு சொன்னா எங்களுக்கு எத்தனையோ எதிரிகள் வந்துட்டு வழியில் எடுக்கணும். இப்போ எங்க வீடியோ பார்க்குற உறவுகள் கூட வந்து சில பேர் சொல்லுவீங்கன்னா அவன் வரமாட்டான், எங்க வீடியோ கீழே வந்து சொல்லி ஆளை வந்துட்டு வரையிலாது 3 மாசம் போடுவோம் 6 மாசம் போடுவோம் அப்படின்னு தான் வந்து கதைக்கிறேன். ஆனா எல்லாருக்குமே ஒரு பதிலடி மாதிரி வந்துட்டு அவரு நீதிமன்றத்தால் வந்து விடுதலை செஞ்சாச்சு. என்ன வந்து வழக்குகள் வந்து அது நடக்கும், அது நடந்து கொண்டு இருக்கும். ஓகே, நாங்களுமே வந்து வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய் காட்டிடுவோம். ஓகே, உண்மைக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா இப்பதான் வந்துட்டு அங்கெல்லாம் போய் வந்தேன். நம்ம வந்துட்டு அம்மாவுக்கு இப்படி சந்தோஷமே,
ஓ, நல்ல சந்தோஷம் அவரை பார்த்தா.
நல்ல சந்தோஷம். உண்மைக்கு வந்துட்டு ஒரு 45 நாள் கழிச்சு பார்த்தது உண்மைக்கு வந்துட்டு அவ்வளவு பெரிய சந்தோஷமா இருக்கு.
ம்
நான் எத்தனை நேரம் வந்து சொல்லி இதை பண்ணி சொல்லி நம்புறது அதையே சொல்லி கொண்டிருக்கான்ட்டு உண்மைக்குமே பெரிய சந்தோஷம். அந்த வகையில அம்மா பிஸ்கெட் சாப்பிட்டு இருக்கா இப்ப என்ன பெரிய சந்தோஷம்.
ம்
உண்மைக்கு வந்துட்டு செல்ல வெளியப்பால இருந்து அவங்க அம்மால இருந்து சகோதரங்கள்ல இருந்து எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு இது இன்றைய நாள் வந்துட்டு அவங்க வீட்டுல ஒரு குழந்தை பிறந்த மாதிரி என்ன ஞாபகமா அவ்வளவு பெரிய சந்தோஷமா வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு இருக்கீங்கன்னா என்னன்னு சொல்றது, அந்த வந்த ஒரு இது வந்துட்டு எல்லாரும் அந்த அழுது அந்த ஒரு பெரிய ஒரு சந்தோஷமா போச்சு அவங்களுக்கு எல்லாருக்குமே.
ஆமாம்,
என்னடா 45 நாள் வந்துட்டு இருந்துட்டு வந்து உண்மைக்கு வந்துட்டு நாங்க நினைச்சு கூட பார்க்கல அவர் வந்துட்டு இருந்துல எப்படி போலீஸ் ஸ்டேஷன்ல இருப்பார் அப்படின்னு சொல்லி நாங்க கண்டிப்பா நினைச்சு பார்க்கல. அந்த இதுல வந்துட்டு இருந்துட்டு வந்திருக்க உண்மைக்கு வந்துட்டு பெரிய ஒரு கவலை தான் எங்களுக்குமே. நான் வந்துட்டு வந்துட்டேன். நம்மளுக்கு அவங்க மட்டும் இல்லாம
வந்துட்டாரா? நீ கவலைப்பட வேண்டாமா?
அவங்க மட்டும் இல்லாம அக்கினி மற்றது கவிதாசன்னா அப்படி வந்துட்டு எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கவிதாசன் அம்மாக்கள் எல்லாருமே வந்து இப்ப சிரிச்சு கதைக்க பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குன்னு போய் வழியா கச்சான் சாப்பிடணும் நான் தெரியுமோ.
ஓ, சாப்பிட்டீங்களா?
அப்படி நீங்களும் இப்ப வர போறீங்களோ கொஞ்சம் அம்மா வந்து இப்ப அத்தை கூட போகணுமா, இப்ப அம்மா வந்து இப்பதான் கூட்டின்னு போகணும், தேத்தண்ணி குடிச்சு போட்டு வரலாம்னு சொன்னவா.
நீ போ.
அப்ப நீங்களும் வந்து பாருங்க என்ன மாதிரி என்று கேட்டார் உங்களை வந்து அத்தையண்டு நான் சொன்ன நிக்கிறான்னு சொல்லி உண்மைக்கு வந்து பெரிய சந்தோஷம்.
ம் ம்
அனைத்து உறவுகளுக்குமே வந்து திருப்பவுமே வந்துட்டு மறுபடியும் நாங்க நன்றி சொல்றோம். உண்மைக்கு வந்துட்டு நீங்களுமே வந்துட்டு அவர் வர்றாக்க ஒரு வகையில காரணமா இருக்கிறீங்கன்னு சொன்னா எத்தனையோ பேர் வந்துட்டு இறைவனை எல்லாம் வந்து வேண்டிக் கொண்டிருக்கீங்க, அவர் சந்தோஷமா வரணும் அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர் வந்துட்டு கேட்டிருக்கீங்க. எல்லாருக்குமே வந்துட்டு மிகப்பெரிய நன்றி. நாங்களுமே வந்துட்டு வீடியோ முடிக்க போறோம். இது வந்துட்டு நார்மலா ஒரு சின்ன வீடியோ தான் வந்துட்டு இருக்கும். இந்த வீடியோட கருத்துக்களை வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பட் இந்த சேனலுக்கான ஃபர்ஸ்ட் டைம் வந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இப்ப நான் வந்துட்டு போயிட்டு வந்தேன்னா அதால தான் வந்து இதே மாதிரி அட் பண்ணி விட்டேன்னா ஓகே, இந்த வீடியோ வந்து நாங்க முடிச்சுக்கொள்வோம். என்னம்மா முடிச்சுக்கொள்வோம், சந்தோஷம் தானே?
ஓ ஓ, நல்ல சந்தோஷம்.
ஓகே, நாங்களுமே வந்து வீடியோ முடிச்சுக்கொள்வோம். நீங்க குடிங்க, சாப்பிடுங்க பிஸ்கெட்டு.
சாப்பிட்டேனா?
ஏய் சாப்பிடுவோம், கொஞ்சம் சாப்பிடுவோம். தோச்சு வந்து கடிக்க மாட்டாதானே நம்ம வந்துட்டு பல்லு இல்லாதால வந்துட்டு அப்படியே மெல்லிசா வந்து பஞ்சு மாதிரி ஆக்கி போட்டு அதுக்கு பிறகு தான் வந்துட்டு அம்மா குடிப்பேன். நல்லா இருக்கு. சரி ஓகே, நாங்களுமே வீடியோ முடிச்சுக்கொள்வோம். என்ன? ஓகே, பாய்.
ம்.